ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினமுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து சாப்பிட்டு வந்தோம்னா பைபாஸ் அறுவை சிகிச்சை இல்லாமலே உங்களுடைய இரத்த குழாய்களில் அடைந்திருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றி உங்களோட ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வைத்திருக்க வந்து இந்த ஹோம் ரெமெடி ரொம்ப பயனுள்ளதாக அமையும். யாருக்கெல்லாம் இந்த இரத்த குழாய் அடைப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான கொலஸ்ட்ரால், அதுவும் குறிப்பாக உடல் எடை வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கும், அதுவும் குறிப்பாக வந்து இடுப்பு பகுதியில் மட்டும் அதிகமாக சதை இருக்கிறவங்களுக்கும், சுகர் பேஷண்ட் மற்றும் வந்து ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணுறவங்களுக்கும், சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதவங்களுக்கும் இந்த இரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படும். இதை வந்து நாம் எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நமக்கு முக்கியமாக என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் சிடர் வினிகர். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கக்கூடியது. இது வந்து கெட்ட கொழுப்பை நீக்குவதற்கும் உடல் எடையை குறைப்பதற்கும் வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது அமேசானில் கூட ஈஸியாக கிடைக்கிது. ஸோ இது ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. அடுத்து என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேன். ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கோம். பூண்டு வந்து நம்மளோட உடம்புல வந்து நோயின்றி வாழ்க்கை நடத்த வந்து முக்கியமாக துணை புரிகிறது வந்து பூண்டு. நம்ம எல்லா உணவுலையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது எலுமிச்சைப்பழம், இதை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி. இஞ்சி வந்து ஜீரண மண்டலத்தை வந்து சரி செய்ய உதவக்கூடியது. இதையும் நல்லா க்ளீன் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்கோம். இந்த இஞ்சியையும் பூண்டையும் தனித்தனியாக அரைச்சிட்டு லெமனை வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸ் எடுத்துகிட்டு நான் எப்படின்னு காட்டுறேன். அரைச்சாச்சுங்க. நமக்கு இதில் வந்து அளவு ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பவுலில் எல்லாமே எடுக்கிறீங்களோ அதே அளவு தாங்க நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது இஞ்சி தனியாகவும் பூண்டு தனியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். சேம் பவுலில் நம்ம லெமனும் அதே மாதிரி ஜூஸ் எடுத்துக்கணும். சேம் அளவில் வந்து நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கணும். அதாவது நாலு கப்பு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் அதை பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் ஃபுல்லாக அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஊற்றிருக்கோம். அதே அளவில் ஒரு கப்பு இஞ்சி, பிசிறு இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி பூண்டையும் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுவும் சேம் ஒரே அளவு. அதுக்கப்புறம் ஆப்பிள் சிடர் வினிகர், இதுவும் அதே அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு நீங்கள் இது நாலு கப்பு ஊற்றிருக்கோம். ரெண்டு கப்பு ஆகிற வரைக்கும் நல்லா கொதி வரணும். அந்த அளவுக்கு இது கொதிக்கணும்.
பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்ல கொதி வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நாலில் ரெண்டு மடங்கு வர மாதிரி பாதி அளவு சுண்டி வர மாதிரி நமக்கு நல்ல கொதி வந்து வற்றணும். நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க, நல்லா வத்திடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இதை இப்போ எப்போ எப்படி யார் யார் சாப்பிட்லான்னு பார்க்கலாம். பொதுவாக இதை வந்து ஹார்ட் பிளாக்கேஜ், ஹார்ட் டிசீஸ், உடல் எடையை குறைக்கிறவங்க வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வந்து டெய்லி வந்து வெறும் வயிற்றுல வந்து நாம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்ணும். அல்சர் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு அப்புறமா வந்து இதை சாப்பிட்லாம். இதை வந்து சாப்பிடும்போது தேன் கலந்து கூட நாம் சாப்பிட்டுக்கலாம். இதில் பயன்படுத்திக்கிற எல்லாமே நம்மளோட ரத்த குழாய்களை படிந்திருக்கிற வந்து கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றிடும். ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண வேண்டிய அவசியம் கூட இதில் இருக்காது. இருக்கிற எல்லா ரத்தத்தில் இருக்கிற ரத்த குழாய்களில் படிந்திருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாமே வெளியேற்றிடும். நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for.